வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மாணவர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வரலாற்று பதிவுகளை தன்னோட ஆய்வு கட்டுரையாக எடுத்து சமர்ப்பித்து பிஹெச்டி பட்டம் வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய வரலாற்று பதிவுகள், குறிப்புகள் அவங்களுக்கு தேவைப்படுது. அப்படி ஆய்வு கட்டுரைகள் எழுதுகிற மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு முன் உதாரணமாக, முன்னோடியாக தன்னோட பதிவுகளை விட்டுட்டு போயிருக்காரு கோவைக்கிழார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கோ ம ராமச்சந்திரன் செட்டியார். வழக்குரைஞராக இருந்து தமிழ் அறிஞராக ஆனவர். தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், இந்தி, உருது, மலையாளம் அப்படின்னு எட்டு மொழிகளில் மிகச்சிறந்த புலமை பெற்றவராகவும் இருந்தார். வரலாறு, இலக்கியம், மொழிபெயர்ப்பு, கல்வெட்டு, கவிதை, உரைநடை, நாட்டுப்புற இலக்கியம், கோவில் கலை, சமயம், மானிடவியல் அப்படின்னு பல ஆயிரக்கணக்கான கட்டுரைகளை தமிழ் உலகுக்கு தந்தவர். இதுவரைக்கும் யாருமே அறிந்து எழுதாத கொங்கு நாட்டு வரலாறை எழுதியவர். ஏறக்குறைய எண்பது நூல்களுக்கு மேலே எழுதியிருக்காரு. இவரோட உயர்கல்வியை லண்டன் மிஷன் பள்ளியிலும் கல்லூரி கல்வியை சென்னை மாநில கல்லூரியிலும் படித்தவர். சென்னை சட்டக்கல்லூரியில் பட்டமும் பெற்றவர். கோவையில் வழக்குரைஞராக பல ஆண்டுகள் பணி செய்தவர். இருந்தாலுமே அவருக்கு தமிழ் மீது தீராத பற்று. தமிழ் இலக்கண இலக்கியங்களையும் திருச்சிற்றம்பலம் பிள்ளை, சபாபதி பிள்ளை, உவே சுவாமிநாத ஐயர் அவங்கக்கிட்ட இருந்து நிறையவே கற்றுக்கிட்டாரு. இவருக்கு தினமும் நாட்குறிப்பு எழுதுகிற பழக்கம் இருக்குது. இவர் எழுதியிருக்கிற நாட்குறிப்புகள் பார்த்திங்கன்னா அந்த அக்கால சூழல், பண்பாடு, வரலாறு அப்படின்னு நிறைய விஷயங்களை பதிவு செஞ்சுருக்காரு. இவருடைய நாட்குறிப்பு மட்டுமே ஏறத்தாழ நூற்றி அறுபது தொகுப்புகளாக வச்சுருக்காரு. கவிதைகளையும் நிறையவே தன்னோட கைப்பட எழுதியும் வச்சுருக்காரு. இந்து அறநிலையத்துறை ஆணையராகவும் பணி செஞ்சுருக்காரு. அந்த காலகட்டங்களில் எல்லா கோவில்களையுமே இவர் நேரடியாக போய் நிறைய வரலாற்று பதிவுகளை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் நிர்வாக முறை, கோவில் இருந்த சூழல், இது பற்றின பல குறிப்புகளை எழுதி வச்சிருக்காரு. சமய கருத்துக்கள், நாடகங்கள், சிறுகதைகள், ஆங்கில கவிதைகள், தமிழ் மொழிபெயர்ப்பு கவிதைகள், நிறைய பேரோட வாழ்க்கை வரலாற்று நூல்கள் அப்படின்னு நிறைய சுவடிகள் அச்சில் வராமையே இவர்கிட்ட இருக்குது. பல்வேறு மாநாட்டு தலைப்புகள், அதே போல் ஆராய்ச்சி கட்டுரைகள், இது எல்லாமே தொகுத்து வச்சிருக்காரு. இந்த சுவடிகள் எல்லாமே பேரூர் தவ திரு சாந்தலிங்க அடிகளார் திருமடம் பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்காங்க தமிழ் கல்லூரி நூலகத்தில். இவர் அடியார்களும் கல்வெட்டுக்களும் அப்படிங்கிற தலைப்பில் பல கட்டுரைகள் எழுதியிருக்காரு. ஓலைச்சுவடிகள் நூலகத்தின் துணையோட சோழர்களுடைய பூர்வீக பட்டயம், கொங்கு தேச ராஜாக்களுடைய பல்வேறு வரலாறுகள், தமிழ் இசை கருவிகள் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருக்காரு. சேல வரலாறு, ஈரோடு வரலாறு, இடிகரை வரலாறு, கொங்கு நாட்டு இடப்பெயர்கள், பொள்ளாச்சி வரலாறு அப்படின்னு நிறைய வெளிவராத வரலாற்று சுவடிகள் இவர்கிட்ட இருக்குது. உலகியல், மருத்துவம், அரசியல், இலக்கியம் அப்படின்னு இவர் தொட்டு செல்லாத பகுதிகளே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கோவை மாநகரில் கொஞ்ச நாள் வந்து ஓய்வுக்கு தங்கிட்டு போன நவாப் அவர்களுடைய வினோத லீலைகளும் கட்டுரையாக எழுதியிருக்கார் இவர். திருவிழாக்கள் பற்றிய கட்டுரைகள், இசை பற்றிய கட்டுரைகள், கைத்தறி பற்றிய பல கட்டுரைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட ஆங்கில கட்டுரைகள், வானொலி சொற்பொழிவுகள், கன்னடத்திலும் தெலுங்கிலும் உரைகள், சைவ சித்தாந்த மாநாட்டுக்கு தலைமை உரைகள் அப்படின்னு இவர் தொட்டு செல்லாத பகுதியே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். கோவைக்கிழார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கோவை நகராட்சியின் துணைத் தலைவராக இருந்தவர். சென்னை பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினர், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் தமிழ் வளர்ச்சி ஆலோசகர், கோவையில் தேவாங்கர் உயர்நிலைப் பள்ளியை தோற்றுவித்து அதன் ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்தவர். கோவை தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கி சிவகவிமணி சி கே சுப்பிரமணிய முதலியார் தலைமையில் செயலாளராக பணிபுரிந்தவர். கோவை அரசு கல்லூரி பழைய மாணவர் கழகத்திலும் கோவை காஸ்மோபாலிட்டன் கிளப்பிலும் தலைவராக இருந்தவர். அதிகப்படியான கைத்தறி கூட்டுறவு சங்கங்களை உருவாக்கியவர். இதற்காக பல மாநாடுகள் நடத்தியவர். கோவைக்கிழார் அவர்களுடைய பணியை பாராட்டி ஆங்கில அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ராவ் சாஹிப் என்கின்ற பட்டத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ராவ் பகதூர் அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுத்து சிறப்பு செஞ்சுருக்காங்க. சென்னை மாநில தமிழ்ச்சங்கம் செந்தமிழ் புரவலர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காங்க. மதுரை ஆதீனம் சைவ ஞாயிறு அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து இவரை கௌரவம் பண்ணியிருக்காங்க. கொங்கு நாட்டு வரலாறு அப்படிங்கிற நூல் தமிழ் வளர்ச்சி கழகம் பரிசளித்து போற்றியது. கோவை நன்னெறி கழகம் பொற்பதக்கம் வழங்கியது. கோவைக்கிழார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி இயற்கை எய்தினார். இவரோட சமாதி பார்த்திங்கன்னா பேரூர் தமிழ் கல்லூரி தோப்பில் அமைஞ்சிருக்கு. வரலாற்று பதிவுகள் இன்றைய மாணவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு அந்த துறை சார்ந்து ஆய்வு செய்பவர்களுக்கு ரொம்பவே தெரியும். அவர்களுக்கு எளிமையாக புரியும்படி அதே போல் பல வரலாறுகளை ஆய்வு செய்து குறிப்பு எடுத்து வச்சுட்டு போயிருக்காரு கோவைக்கிழார் அவர்கள். டிசம்பர் மூன்று அவருடைய ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினம். கல்வெட்டுகள் எப்படி வரலாறுகளை சுமந்து இன்றைக்கி எல்லா கோவில்கள்லேயும் நிறைய பகுதிகள்லையும் இருக்கோ அதே போல் இவருடைய பதிவுகளும் வரலாறுகளை சுமந்து நிற்கிறது. கோவைக்கிழார் அவர்களை இந்த தினத்திலே நினைவு கூறுவோம் நண்பர்களே.